முற்றுகை போராட்டம். தமிழக அரசே உள்ளாட்சியே.
தமிழக அரசே உள்ளாட்சியே.
தமிழக அரசே உள்ளாட்சியே.
தமிழக அரசே உள்ளாட்சியே.
இளங்குடி
செய், பறிமுதல் செய்.
பறிமுதல் செய், பறிமுதல் செய்.
பறிமுதல் செய், பறிமுதல் செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இளங்குடி ஊராட்சியில் ஊராட்சி ஆவணங்கள் முற்றுகை போராட்டம்.
நடத்துகின்ற முற்றுகை போராட்டம்.
ஊராட்சி பணமெல்லாம்.
ஊராட்சி பணமெல்லாம்.
கொள்ளை போச்சு, கொள்ளை போச்சு. ஆடிட் செய்ய முடியல. பறிமுதல் செய்ய துப்பில்ல. ஊராட்சி பணமெல்லாம் நடத்துகின்ற முற்றுகை போராட்டம்.
முற்றுகை போராட்டம்.
முற்றுகை போராட்டம்.
முற்றுகை போராட்டம்.
இளங்குடி ஊராட்சியின்.
இளங்குடி ஊராட்சி.
கொள்ளை போன, கொள்ளை போன.
கொள்ளை போன, கொள்ளை போன.
ஊராட்சி ஆவணங்களை பறிமுதல் செய், பறிமுதல் செய்.
ஊராட்சி ஆவணங்களை திருடி சென்ற, திருடி சென்ற.
திருடி சென்ற, திருடி சென்ற. திருடி சென்ற, திருடி சென்ற. முன்னாள் செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்காத.
நடவடிக்கை எடுக்காத.
நடவடிக்கை எடுக்காத.
நடவடிக்கை எடுக்காத.
கலெக்டரை கண்டிக்கின்றோம். போராட்டம், போராட்டம். போராட்டம், போராட்டம். இளங்குடி ஊராட்சியின்.
அதாவது நீங்க மறுக்கல, ஆனா கோரிக்கை நிறைவேறணும்ல. கோரிக்கை வந்து தப்பா அடிக்கல இல்ல. போர்ஜரி கையெழுத்து, போர்ஜரியா பணம் கையாள் பண்ணியிருக்காங்க. பொய் வழக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பண்ணாம மக்கள்லாம் அமைதியா இருக்கிறதுனால அவங்க கொட்ட கொட்ட குனிகிறாங்க.
இல்ல, மீட்டிங் ஹால்ல இடம் கொடுங்க சார். எல்லாருக்கும் செய்தி போடணும்ல.
போய் பெட்டிஷனா போட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியாத முருகேசனே சொல்லுங்க. இளங்குடி நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க இருந்த ஆளு, வெளி ஆளுயா உங்களுக்கு தெரியாது. இல்ல முருகேசனே, இதே பொழப்பானே. 10 பெட்டிஷன் போகுதுங்க. எங்களுக்கு வேற பொழப்பு இல்லையானே எங்களுக்கு? இந்த மாதிரி எல்லாம் எழுதி விட்டுட்டு வர்றது எங்களுக்கு தேவையான்னு அவன் பெட்டிஷன் போட்டுட்டு அங்க உட்காந்துக்கிறேன். இல்லனே சார் சொல்றாப்புல இல்ல, அதை விட கேவலமா நடந்துக்கிட்டு இருக்குனே ஊருக்குள்ள. என்ன எய்த்து பேசினா மொட்டை பெட்டிஷன் போடுறது, ஸ்டேஷனுக்கு போறது, கையெழுத்துக்கு கையை கட்டிட்டு நாங்க எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறது இதான் பொழப்பாங்கிறேன். போடுவேன், நீங்க வாங்கி வச்சுப்பாங்க. லாயர்கிட்ட போய் 10,000 ரூபாய் செலவு பண்ணா ஹைகோர்ட்ல போடுவாங்க. நாங்க 10 பேரும் போய் லாயர்கிட்ட போனோம்னு 10,000 ரூபாய் காசை திருடி விட்டு வச்சிருக்கேன்.
வருவாங்க வருவாங்க வர்றாங்க.
இல்ல இல்ல, உங்களுக்கு தெரியாது. இல்ல, நீங்க இருந்தவங்க.
சார் வீடியோ.
எல்லாரும் பெண்கள்லாம் நினைக்கிறேன். அப்படி விடுங்க சார்.
இங்க கல்லில் நின்றுக்கிட்டு இப்போ போற போய் கையை காமிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு என்ன பண்ண முடிவாங்க?
சொல்றேன். இல்ல,
ஒரு முகாம் இருக்குன்னு போயிடுறது.
நீங்க எங்களுக்கு இருக்குப்பா, நீங்க எங்களுக்கு எதிரி இல்லை, சரியா?
நான் எங்க சொந்த வீடுங்க.
நமக்கு கோரிக்கை, நீங்க அரசாங்க அதிகாரி, அரசாங்க அதிகாரி தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனையில நாங்க நீங்க தீர்க்க அலுவலகத்துல இப்போ ஒன்றிய அலுவலகத்துல ஏபிடிஓ இல்லைங்கிறாரு. ஏபிடிஓ இல்லாத பட்சத்துல நீங்க பேசுறீங்களா நிறைவேற்றுவீங்களான்னு கேட்குறேன் முதல்ல.
சார் இல்ல சார், இருங்க. தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. விட்டுருங்கன்னு சொன்னா அந்த மேல ஹெட்லைனை விட்டுருங்கன்னு சொன்னாரு.
இதுல இந்த தமிழக அரசு என்ன தமிழ
அதைத்தான் சார்கிட்ட கேட்டேன். நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்கன்னா அதான் சார் இருக்குன்னு சொன்னா அதுல.
சரி. 77,879 இழப்பு சிறப்பு தணிக்கை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்க.